Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான குழம்பு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சளி, இருமல், தொண்டை வலி, ஜுரம்லாம் இருக்கும்போது இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். தொண்டைக்கும் ரொம்ப இதமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டா நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்குங்க. குழம்பு செய்கிறதுக்கு காய்கறி எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் கொள்ளு பயிர் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக செய்யலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு கொள்ளு பயிரை கடாயில் சேர்த்து வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு குக்கரில் சேர்த்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5லேருந்து 6 விசில் வச்சு எடுத்துருங்க. பயிர் வந்து நல்லா வெந்து வந்திருக்கணும். கையில் இந்த மாதிரி எடுத்து லைட்டாக நசிச்சு பார்த்திங்கன்னா நல்லா பூ மாதிரி நசிஞ்சு வரணும். அப்போ தான் டைஜஷன் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். பருப்பு நல்லாவும் வெந்து வந்திருக்கணும். இப்போ இதில் வேக வச்ச தண்ணியை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். மீதம் இருக்கிற பயிரை தனியாக வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற பயிரெல்லாம் ஓரளவுக்கு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவு மிளகு, 1 ஸ்பூன் அளவு சீரகம், 1.5 ஸ்பூன் அளவு தனியா, காரத்துக்கு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, 10லேருந்து 12 பல் பூண்டு. மீடியம் சைஸ் பூண்டை எடுத்துருக்கிறேன், அதனால் 12 பல் பூண்டு சேர்த்துருக்குறேன். பெரிய சைஸ்னால் அதில் பாதி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரே ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளியில் பூச்சி எதுவும் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு சேருங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வலுவலுன்னு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தக்காளியில் இருக்கிற ஈரப்பதமே போதுமானது. பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக புளி வந்து ஒரு எலுமிச்சாப்பழ சைஸ் அளவு புளி வந்து ஊற வச்சுருக்கிறேன். அதை வந்து கரைச்சிட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற கொள்ளு தண்ணியோடு சேர்த்துக்கலாம். புளியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேருங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். புளியும் கொள்ளு தண்ணியும் சேர்த்து கரைச்சதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்து கரைச்சிக்கோங்க. இது கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும். நீங்கள் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கூட அதை இந்த புளி தண்ணியோடு சேர்த்து நல்லா கை வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து கெட்டியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் கொதிக்கும்போது ஒரே ஈவனாக கொதிச்சு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இதில் எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, அதாவது குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்தம் பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளாமல் சேர்த்துருக்குறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை.
சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை வந்து இது கூட சேர்த்துடலாம். இதுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா 3-3 மிளகாய் தான் சேர்த்துருக்குறேன். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால கம்மியாக சேர்த்துருக்குறேன். நீங்கள் பெரியவங்களாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக கூட கொஞ்சம் மிளகாய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருங்க. ஆல்ரெடி கொள்ளு பயிர் வந்து கொதித்து வந்ததுனால ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. அந்த புளி தண்ணி சேர்த்துருக்கிறதுனால அந்த பச்சை வாசனை மட்டும் போயிட்டு வரணும். லைட்டாக நுரைச்சி பொங்கி வரணும். அந்த டைமில் இடையில கலந்து விட்டுட்டு திரும்ப ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைங்க. இது கொதிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை தூவிடுங்க. தூவிட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்கிற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்டான ஒரு கொள்ளு குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இதை வந்து கொள்ளு குழம்புன்னு சொல்லுவாங்க, கொள்ளு ரசம்னு சொல்லுவாங்க. நல்லா சுட சுட சாதத்தில் இந்த குழம்பை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்குங்க. தொண்டைக்கும் ரொம்பவே இதமாக இருக்கும். அதுவும் சளி பிடிச்ச நேரத்தில் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, நல்லா ஒரு ரிலீஃப் கிடைக்கும். தொண்டைக்கும் ரொம்பவே இதமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ஹெல்த்தியான குழம்ப வந்து நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.